Praise the Lord. இன்று காலை தியானத்திற்காக நம்ம பார்க்க போற வசனம் ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம் பதிமூணாவது வசனம். அப்பொழுது எலியா அவனை பார்த்து, பயப்படாதே, நீ போய் என் வார்த்தையின்படி ஆயத்தப்படுத்து. ஆனாலும் முதலில் அதில் எனக்கு ஒரு சிறிய அடையை பண்ணி என்னிடத்தில் கொண்டு வா, பின்பு உனக்கும் உன் குமாரனுக்கும் பண்ணலாம். இந்த வசனம் எல்லாருக்கும் தெரியும். எலியா வந்து சாரிபாத் விதவின் வீட்டுக்கு போறாங்க. அப்ப அந்த விதவின்கிட்ட கேட்குறாங்க, உங்ககிட்ட என்ன இருக்குன்னு கேட்கும் போது அவங்க கொஞ்சம் எண்ணெயும் கொஞ்சம் மாவும் இருக்கு அப்படின்னு சொல்லும் போது அப்போதான் எலியா அந்த வசனத்தை சொல்லுவாங்க, எனக்காக ஒரு அப்பத்தை பண்ணிட்டு வா, அதுக்கப்புறம் உன் பிள்ளைகளுக்கு பண்ண. அவங்க சொன்னதே என்னன்னா, கொஞ்சம் மாவும் கொஞ்சம் எண்ணெய், ஒரு அப்பம் பண்ணலாம், ரெண்டு அப்பம் பண்ணலாம், அவ்வளோதான் இருக்கு, அதை பா சாப்பிட்டுட்டு நானும் என் பிள்ளைகளும் மரித்து போக போறோம்னு சொல்றாங்க. ஆனா எலியா என்ன சொல்றாரு, எனக்கும் பிள்ளைக்கும் உனக்கும் பிள்ளைக்கும் அப்புறம் செஞ்சுக்கலாம், எனக்கு நீ முத செஞ்சுட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. யோசித்து பாருங்க, இந்த சுச்சுவேஷன் நம்ம வாழ்க்கையில வந்தா நம்ம அதை கீழ்ப்படிவோமா? நம்ம பிள்ளைகளுக்கு தான் முத கொடுப்போம், நம்முடைய குடும்பத்துக்கு தான் முத கொடுப்போம். அந்த சாரிபாத் விதவை பாருங்க, தேவனுடைய ஊழியக்காரனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து முதலாவது அவனுக்கு என்ன பண்றாங்க, அப்பத்தையும் அந்த அப்பத்தை செஞ்சுட்டு வந்து கொடுக்குறாங்க. அவன் சாப்பிட்டக்கப்புறம் அந்த கலசத்துல எண்ணெயும் குறையல, சட்டியில மாவும் குறையல. அப்படி இந்த பஞ்சகாலம் முழுவதும் ஆண்டவர் அதிசயமாய் போஷித்தார். உங்களையும் ஆண்டவர் போஷிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். சாரிபாத் விதவை கீழ்ப்படிந்து அதை செய்தாங்க. நீங்களும் ஆண்டவர் உங்களுக்கு என்ன சொல்றாங்களோ அதுக்கு கீழ்ப்படிந்து, நீங்க வாங்குற சம்பளம் கொஞ்சமா இருக்கலாம், ஆனா ஆண்டவருக்கு அந்த பத்துல ஒரு பங்கு கொடுத்து பாருங்க. கட்டாயம் ஆண்டவர் அந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு எந்த குறைவின்றி ஆண்டவர் உங்களை போஷிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். ஒரு அருமையான பாடல் உண்டு, அன்றன்று காண என் தேவைகள் யாவையும் உம் கரம் நல்கியதே, அன்றன்று காண என் தேவைகள் யாவையும் உம் கரம் நல்கியதே. ஆண்டவருடைய அன்றன்றுக்கு தேவை உங்களுக்கு சந்திக்க அவர் வல்லவராயிருக்கிறார். ஒரு நிமிடம் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? ஆண்டவரே ஏசப்பா, சாரிபாத் விதவை அப்பா எலியாக்கு முதலாவது செஞ்சு கொண்டு வந்தாங்க. அந்த பஞ்சகாலம் முழுவதும் அவங்களை நீங்க போஷித்தீங்களே, எவ்வளோ அதிசயம் பண்ணீங்க. அதே போல இதை கேட்டுக்கொண்டிருக்கவங்க ஒருவேளை குறைவோடு அவங்க இருக்கலாம். நிறைய அவங்க அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதித்து ஆயிரம் மடங்கு பெருக செய்யுங்க. ஒருவரும் ஒரு குறைவின்றி அப்பா திருப்தியாய் அவங்க வாழ்க்கையை வாழ நீர் கிருபை தாங்க. நம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Have a nice day. Thank you.